Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் கிருபை பாராட்டி வருகிறார். கடந்த நாளில் தேவனுடைய பரிசுத்த சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு இருக்க கூடாத 20 காரியங்கள். நன்றாக கவனியுங்கள், இருக்கக்கூடாத 20 காரியங்கள் என்கிற தலைப்பிலே நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். ஏன்னா இந்த 20 காரியங்கள் எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட மனிதனை விட்டு நீ விலகு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஒருவேளை இந்த 20 காரியங்கள் அத்தனையும் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒன்று ரெண்டு இருக்கலாம், ஏதோ ஒன்று கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஒன்று கூட இல்லாமல் நாம் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா இப்படிப்பட்டவனை விட்டு, இல்லைன்னா இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். நன்றாய் கவனியுங்கள், நமக்கு நன்கு தெரிந்த பகுதி. நான் 20 காரியத்திலையும் கொஞ்சம் பிரித்து பிரித்து பேச விரும்புகிறேன். இன்றைக்கு 3 விதமான பிரியர்களை பற்றி பேசுகிறேன். 3 விதமான காரியங்கள் மேலே அவங்க பிரியமாக இருப்பாங்கங்கிறத சொல்கிறேன். எங்கும் இல்லை, பைபிளில் 1 தீமோத்தேயுவில் அப்போஸ்தலனாகிய பவுல், 2 தீமோத்தேயுவில் 3வது அதிகாரத்தில் தன்னுடைய உடன் ஊழியக்காரனுக்கு அவர் எழுதுறாரு, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படி சொல்லிட்டு, எப்படியெனில் மனிதர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு 20 கேரக்டரை கொடுக்குறாரு, 20 காரியங்களை சொல்றாரு. இப்படிப்பட்ட அந்த 20 காரியங்களுக்குள்ள ஏதாகிலும் 1 2 இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட மனிதனை விட்டு நீ விலகு என்று பவுல் சொல்றார். அதை முடிக்கும்போது இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கிறார். இன்றைக்கு ஊழியக்காரங்களோ விசுவாசிகளோ தேவனுடைய ஜனங்களோ இந்த காரியத்தை கண்டு கொள்வது இல்லை. இது மிக முக்கியமான காரியம். நீங்களும் நானும் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் மறுபடியும் சொல்றேன், இந்த வாரம் தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு இருக்கக்கூடாத 20 காரியங்கள். இவைகள் நம்மிடத்தில் இல்லாதபடி நாம் நம்மை காத்துக்கொள்வோம், கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். இன்னைக்கு முதல் நாளில் 3 காரியங்களை சொல்றேன். 3 விஷயங்கள் மீது இந்த கடைசி நாட்களில் மனுஷங்க பிரியமா இருப்பாங்கன்னு போட்டிருக்கு. அது என்னெல்லாம் தெரியுமா? ஒன்று, தற்பிரியராக இருப்பாங்க. 2, பணப்பிரியராக இருப்பாங்க. 3, சுகபோக பிரியரா. அது எப்படி? தேவ பிரியரா இராமல் சுகபோக பிரியரா இருப்பார்கள். நான் அந்த வசனங்களை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. 2 தீமோத்தேயு 3:2 போட்டிருக்கு, எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். யாரா இருப்பாங்க? தற்பிரியராயும் இருப்பாங்க, பணப்பிரியராயும் இருப்பாங்க. அடுத்தது அப்படியே கொஞ்சம் கீழே வரும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? 4ஆம் வசனத்துல சொல்றாரு, தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும். எப்படிங்க? தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் இருப்பார்கள். அப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில் வரும்பொழுது இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகுங்கிறார். அப்போ கடைசி காலத்தில் இது நமக்கு எச்சரிப்பு உண்டாகிற ஒரு காரியம். ஆனால் நம்ம இதை யாரும் தியானிப்பதும் கிடையாது, எச்சரிப்பு அடைவதும் கிடையாது. மறுபடியும் சொல்றேன், இருக்கக்கூடாத 20 காரியங்கள். முதலாவது தற்பிரியர். இன்னைக்கு சில பேருக்கு நம்ம மேலே தான் பிரியம். அதை ரொம்ப விளக்கணும் அப்படின்னா நேரம் ஆயிரும். இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம் தற்பெருமை, தற்புகழ்ச்சி. சரியா? சில பேருக்குள்ள தற்பெருமை இருக்கும், தற்புகழ்ச்சி இருக்கும். அதே போல தான் தற்பிரியம், தன் மீது பிரியம். அதாவது எப்படின்னா சொல்லுவோம்ல, சுயநலம், தான் மாத்திரம் வாழ்ந்தால் போதும், தான் மாத்திரம் நல்லா இருந்தா போதும், தன் மீது மாத்திரம் நேசம், தன் மீது மாத்திரம் அன்பு, தனக்கு உரிமைகளை மாத்திரம் தேடுவது. பவுல் எழுதுறாரு, அவன் அவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நாடுவானாக. ஏன்னா அன்பு தற்புகளை நாடாதுன்னு போட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு தற்புகழ் வேணும், தற்பெருமை அடிக்கணும், தன் மீது பிரியம், தான் அப்படிங்கிறது தான் மாத்திரம் நல்லா இருந்தா போதுங்கிற ஒரு எண்ணம், தற்பிரியம், தன் மீது பிரியம், தன்னுடைய வாழ்க்கையின் மீது தான் அவங்களுக்கு அக்கறை இருக்கும், அடுத்தவனை பற்றி கவலையே பட மாட்டாங்க, தற்பிரியர். அடுத்தது பணப்பிரியர். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட என்ன பிரியம் இருக்கு? பண பிரியம். எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும். நேர்மையான வழியில பணத்தை சம்பாதிச்சா தப்பு இல்லை. ஆனாலும் பைபிள் சொல்லுது, ஐஸ்வர்யவன் ஆக வேண்டும் என்று தீவிரிக்கிறவங்க பல சிக்கல்ல சிக்குவாங்கன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. சரியா? பண பிரியர். இன்னைக்கு பாருங்க, மனுஷங்க எல்லாருக்கும் ஒரே ஓட்டம். சாதாரணமாக அந்த காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் பணம் சம்பாதிப்பதற்கு மனிதர்கள் படுகிற பாடு பெரும்பாடாக இருக்குது. நான் இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? இன்றைக்கு கூட மனுக்குலம் கிராமங்களை விட்டு நகரங்களை நோக்கி படையெடுப்பதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதில் மிக முக்கியமானது பணம். ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னா கிராமத்தில் இருந்தால் சம்பாதிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க? நகரத்துக்கு போகிறாங்க. அடுத்த ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு ஷிஃப்ட்டு பார்க்க மாட்டாங்க, 1.5 ஷிஃப்ட்டு 2 ஷிஃப்ட்டு பார்ப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும்.
நல்லா கவனிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு தேவைகள் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு நிறைய பேர் அதில் பிரியமாக இருந்து, பணப்பிரியராக இருந்து, பண ஆசை உள்ளவர்களாக இருந்து அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பல வழிகளில் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. சில பேர் லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி சொத்து சேர்த்தாலும் ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிடலாம், 4 நேரம் சாப்பிடலாம். அடுத்தது வயிறு நிறையிற வரைக்கும் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இன்னொன்று, நீங்கள் என்ன தான் சம்பாதிச்சு வச்சாலும் நீங்கள் போகும்போது எதையும் கொண்டு போக முடியாது. சரியா? அதனால் பண பிரியராக இருக்காதீங்க. அடுத்தது போட்டிருக்கு, தேவ பிரியராக இராமல் சுகபோக பிரியர், லக்ஸுரி லைஃபு, சுகபோகம், அதாவது ஆசீர்வாதமாய் வாழ்வது தப்பல்ல. பவுல் அழகாக ஒரு வார்த்தை சொல்வார், இதே தீமோத்தேயுல சொல்லுவார், 1 தீமோத்தேயுல சொல்வார், இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறவர்கள் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுத்த ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும், அதே போல் நற்கிரியைகளை செய்யவும், தான தர்மம் பண்ணவும் அப்படிலாம் போட்டிருக்கோம். அப்போ என்னன்னா, பணக்காரங்களை வாழ்றது தப்பு இல்லை, நமக்கு வசதி வரும், நம்ம நல்லா இருப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனால் சுகபோகத்தின் மேலே பிரியப்படாதீங்க. என்னன்னு ஒரு வார்த்தை இருக்கு, தேவ பிரியரா இராமல் சுகபோக பிரியரா இருப்பார்கள். அவர்களுக்கு தேவன் மீது பிரியம் வராது. எதன் மேல பிரியம் வரும்னா சுகபோகத்தின் மேல பிரியம் வரும். பைபிள் சொல்லுது, சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோட செத்தவன். இன்னைக்கு சுகபோகமாக தான் வாழணும், நான் இப்படி தான் வாழுவேன், அப்படி தான் வாழுவேன், என் லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது நம்ம ஆசீர்வாதமாக இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் சுகபோகத்தை விரும்பி சுகபோகத்தையே நாடி இப்படிதான் அப்படிங்கிறது தப்பு. பவுல் நமக்கு முன்னோடியாக ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், நான் குறைவுபடவும் போதிக்கப்பட்டிருக்கேன், நான் பட்டினியாக இருக்கவும் போதிக்கப்பட்டிருக்கேன். அவன் தான் ஊழியக்காரன், அவன் தான் கிறிஸ்தவன். ஆனால் சுகபோகமாக தான் வாழுவேன், அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா பைபிள் சொல்லுது, அவன் உயிரோடு செத்தவன். இந்த 3 காரியம் உள்ளவர்களை விட்டு நாம் விலகணும். யாரெல்லாம் தற்பிரியராக இருக்கிறவங்களை விட்டு விலகணும், பணத்தின் மேலே பிரியம் உள்ளவங்களை விட்டு விலகணும், தேவ பிரியராக இராமல் சுகபோக பிரியமாக இருக்கிறவங்களை விட்டு விலகணும். ஏன்னா இருக்கக்கூடாத 20 காரியத்தில் பிரியம் பிரியன்னு வர்ற இந்த 3 இருக்குது. இதை நான் இந்த 3 மட்டும் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு மீதி உள்ளதை ஒன்று ஒன்றா நம்ம வரிசை, அதாவது ஒரு 2 2 3 2 அல்லது 3 சேர்த்து சேர்த்து நம்ம 20 பேரை பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காரியங்கள் உங்ககிட்டையும் என்கிட்டையும் காணப்படக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், தற்பிரியமும் நமக்கு வேண்டாம், பணப்பிரியமும் நமக்கு வேண்டாம், சுகபோக பிரியமும் நமக்கு வேண்டாம். ஏன்னா சுகபோகமாய் வாழ்கிறவர்கள், பைபிளில் போட்டிருக்கோம் சுக செல்வியே அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த சுகபோகமாக வாழ்கிறதுக்கு ஆசைப்பட்டு சில பேர் ஆண்டவர் மேலே பிரியம் வைக்காம, ஆண்டவரை நேசிக்காம உலகத்தை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க. பைபிளில் போட்டிருக்கு, விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகன்னு போட்டிருக்கு. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு 3 சொல்லியிருக்கிறேன், இன்னும் 17 காரியம் இருக்குது. இருக்கக்கூடாத 20ல் 3 சொல்லியிருக்கிறேன், மீதி 17 தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.